அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/09/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும், வராகி அம்மன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல தொழில் செய்து முன்னேறணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் அந்த தொழிலில் காலெடுத்து வைக்கிறதுக்கு பயமாக இருக்கா? இந்த நேரம் நமக்கு லாபத்தை கொடுக்குமா, நஷ்டம் கொடுக்குமா? அல்லது நீங்கள் ஏற்கனவே தொழில் செய்துட்ருக்கீங்க, இப்போ நீங்கள் நிறைய கஷ்டத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அதற்கெல்லாம் நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாகவே ஆரம்பிக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் நம்பிக்கையோடு எந்த ஒரு செயலை செய்தாலும் அது உங்களுக்கு நல்லதையே ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று பெரிதாக எந்த ஒரு சவாலும் இருக்காது. இருந்தாலும் பணி சுமை அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். நல்லுறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அவ்வப்போது சிறு சிறு மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாததாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. எனவே பெரிய அளவில் சிந்திப்பதையோ அல்லது பெரிய முடிவுகளை எடுப்பதோ இன்று செய்யாமல் இன்னொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை நேர்மறையான எண்ணத்துடனும் இன்று எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு இந்த நாள் உகந்த நாள் அல்ல. இன்று உணர்ச்சிகரமாக செயல்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். என்றாலும் இன்று இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக அமைகிறது. கால்களில் அழுத்தம் மற்றும் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு உங்களுடைய வளர்ச்சியில் அதிக கவனம் வேண்டும். வளர்ச்சிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று வேலை பளு அதிகமாக காணப்படலாம். அதை சரிக்கட்ட முறையாக திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவர் இன்று குழப்பத்தில் இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். அதனால் உறவில் கருத்து வேறுபாடும் பிரிவினையும் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. இழப்புகளை தவிர்க்க கட்டுப்பாடுகளோடு பணத்தை நிர்வகிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக காணப்படும். குறித்த நேரத்தில் உணவுகளை அருந்துவதன் மூலமாக இன்று ஜீரண கோளாறுகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முற்போக்கான வளர்ச்சி காணப்படலாம். இன்று முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். கடினமான பணிகளிலும் திறமை பளிச்சிடும். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையார் மகிழ்ச்சியோடு காணப்படுவார். இன்று உங்களது நண்பருடைய வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக உள்ளது. எதிர்காலத்திற்கு பயன் தரக்கூடிய வகையில் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் மிக சிறந்த முறையாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கோவில் திருவிழாக்கள் அல்லது ஆன்மீக காரியங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள். ஓய்வில்லாமல் பணியாற்றுவீர்கள். சிறந்த முறையில் திட்டமிட்டு பணிகளை செவ்வனை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீர்கள். துணையின் உணர்வுகளுக்கு நன்கு மதிப்பு நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி ஆதாயமான நாளாக அமைகிறது. தேவையான கடன் வாங்குவது பயனளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக விளங்குகிறது. ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாழ்க்கையின் சாரம் பற்றி நீங்கள் கற்பீர்கள். இறை வழிபாடு மற்றும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாக கவலைகளை மறக்கலாம். பணியை பொறுத்தவரை வேலைகள் அதிகமாக காணப்படும். அதை சரியான முறையில் முடிக்க பணிகளை சரியாக அட்டவணையிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சுயநலப்போக்கு காரணமாக தம்பதியருக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம். செலவுகளை சமாளிக்க சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் காணப்படலாம். கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அமைதி மற்றும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகம் குறைந்து காணப்படலாம். இதன் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை காரணமாக பணியின் பொழுது பொறுமையின்றி காணப்படுவீர்கள். ஆனால் அதிருப்தியோடு காணப்படுவீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று கசப்பான உணர்வுகள் காணப்படலாம். நடத்தையில் அது வெளிப்படும். வாழ்க்கை துணையாருடன் நட்பான முறையில் அணுக முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகளை கட்டுப்படுத்துவது கடினம். உங்களது கைமீறிய போக்கிற்காக இன்று செலவுகள் போக்கின் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கையில் வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி மற்றும் சளி போன்ற உபாதைகளால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய சிறந்த அணுகுமுறை மூலமாக இன்று திறமைகளை நிரூபிப்பீர்கள். வெளிப்படையாக பேசுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளையும் எளிதில் முடிப்பீர்கள். இன்று திருப்தியும் அடைவீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்று ஒருவருக்கு ஒருவர் சரியாக உருவாக்கியது போல உணர்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படலாம். அதிக நேர உழைப்பிற்கான ஊக்கத்தொகை உங்களது பண வரவை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீர்கள் என்பதால் ஆரோக்கியம் சிறந்த முறையில் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாக வெற்றிகரமான பலன்களை காணலாம். அதன் மூலமாக இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்குவீர்கள். வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீர்கள். பணியை பொறுத்தவரை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே வேலைகளை முடித்து திறமையை நிரூபிப்பீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் உண்மையான அணுகுமுறையை கையாளுவீர்கள். அவரும் உங்களை நல்ல முறையில் புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சீரானதாக உள்ளது. பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. எனவே உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு அதன்படி செயலாற்றுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று தன்னம்பிக்கையை இழந்து காணப்படுவீர்கள். பணிகளை மெதுவாக செய்வீர்கள். வேலை செய்யக்கூடிய முறையை முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் களைப்பாக
காணப்படுவீர்கள். இது நடத்தையில் வெளிப்படும். இது நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும். அதற்காக நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சல் அல்லது சளி போன்ற உபாதைகளால் பாதிக்கப்படலாம். குளுமையான பதார்த்தங்களை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறுவீர்கள். இன்று உள்ளதை கொண்டு வளமோடு இருப்பீர்கள். இனிமையான பேச்சால் பிறரை திருப்தி அடைய செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை திறமையோடு செயலாற்றுவது இன்று சற்று கடினமாக இருக்கலாம். பணியில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் உணர்ச்சி வசமாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக பணத்தை நிர்வகிப்பது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை குறித்து செலவுகள் செய்ய நேரிடலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை நன்கு புரிந்து கொள்வீர்கள். விருப்பத்திற்கு ஏற்றவாறு லட்சியங்களை அமைத்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை சிறந்த முறையில் பணியாற்றி மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையிடத்தில் நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். அதனால் இன்று மகிழ்ச்சி உண்டாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். இன்று உங்களால் கணிசமாக சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். இன்று ஆரோக்கியமாக வைத்திருப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.